சத் ஸ்ரீ அகால் அவர்களே, சில நாட்களுக்கு முன்பு நான் உங்களுக்கு ஒரு புடவையை காட்டினேன். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த புடவையை அவளே தைக்கச் சொன்ன ஒரு வாடிக்கையாளர் இருக்கிறார். மூலம் மெனுவும் அதிக யோசனை இல்லை. ஆனால் மாஸ்டர் ஜி நே சரபாட்டா சி ஹே அப்னே சே ஜிஸ் புடவை தையல் ஹுண்டி ஹை பகுத் ஹை கச்சிதமாக தையல் கீதி ஹை அவுர் ஏ நிச் அபன் ஆ சாந்தன் டி லைனிங் டி நாள் தையல் கீதி ஹை. பெல்ட் கா பகுத் he create the look Kiya high அவுர் ஏ சேலை தனு நாள் தைக்கப்பட்ட மிலேகி மாட்லாப் கி ஜியாதா ஆஃப் தனு ஸ்ரம் கரண் நீட் நஹி ஹை அவுர் இதர் நாள் 80 அபான் பேட் பிளவுஸ் தையல் கிதா ஹை கியூங்கி பேக் நெக் ஹை ஜோ தீப் ஹை ஜிஸ் நாள் அப்னா லேகன்ஸ் நாள் ரெடி கிதி ஹை. आ इडर विच एक कलर अजेका रस्ट कलर ओके है ये इडा आ लुक का सारी डा और इदार विच इसट ए सेकंड कलर ऑप्शन है ये अजेका जी गोल्डन कलर डी विच ओके। ஆனால் இங்கே தங்க ரூபாய் நெசவு தங்க ரூபாயும் அகலமான பார்டர்களும் கிடைக்கும். இந்த டிஷ்யூ தியா புடவை இங்கே சூனியக்காரி மூன்றாவது வண்ண விருப்பம் ஐசாஜி நீல நிற நிழல் மற்றும் மேலும் நான்காவது வண்ண விருப்பம் உள்ளது. மற்றும் இங்கே சூனியக்காரி ஆ ஜிகாஜி பச்சை நிறம். சரி, தனுவுக்கு ஏதேனும் வண்ண விருப்பம் பிடித்திருந்தால் அல்லது முழு காட்சியையும் நேரடியாக பார்க்க விரும்பினால் நீங்கள் எனக்கு செய்தி அனுப்பலாம். மிக மிக நன்றி.